அண்மை செய்தி, ஸ்டிக்கர் ஒட்டும் அரசாக திமுக அரசு இருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். இந்த டங்ஸ்டன் விவகாரம் பொறுத்த வரைக்குமே பல்வேறு சர்ச்சைகள் தொடர்ச்சியாக எழுந்து வருகிறது. குறிப்பாக மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையே யார் இந்த திட்டத்தை செயல்படுத்த விடாமல் தடுத்தது என்பதற்கான அந்த பெருமையை பெற்றுக்கொள்வதில் ஒரு போட்டி நிலவி வருகிறது. இதனைத் தொடர்ந்துதான் இன்றைக்கு முதலமைச்சர் தலைமையில் அரிட்டாப்பட்டி மக்கள் முதலமைச்சருக்கு பாராட்டு தெரிவித்து விழா எடுக்க இருக்கிறார்கள். அதனையொட்டி முதலமைச்சர் இன்று செல்ல இருக்கிறார், மதுரை செல்ல இருக்கிறார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துதான் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவினை வெளியிட்டிருக்கிறார். அதில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக பிரியாணி கடை, டீ கடை என வரிசையாக மன்னிப்பு கேட்க சென்ற முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்த பின்னர் தென் தமிழக மழை வெள்ளத்தால் பாதிப்புக்குள்ளான போது கூட அதை கண்டு கொள்ளாமல் இந்தி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த டெல்லிக்கு சென்றதை மக்கள் மறந்துவிடவில்லை. தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் வேங்கை வயல் பிரச்சினை தொடங்கி அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்முறை உட்பட பொதுமக்களின் சந்தித்த பல்வேறு பிரச்சனைகளின் போது அங்கு சென்று ஆறுதல் கூறாத முதலமைச்சர் தற்பொழுது பாரத பிரதமர் அவர்கள் விவசாயிகள் நலனுக்காக மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்ததும் திமுக ஸ்டிக்கர் ஒட்டுவதற்காக உடனடியாக கிளம்பி செல்கிறார் என்றால் இந்த டிராமா மாடல் அரசு எதற்கு முன்னுரிமை கொடுக்கிறது என்பதை தெளிவாக தெரிகிறது என குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மேலும் அதில் ஒரு வீடியோவை இணைத்திருக்கிறார். அதில் டங்ஸ்டன் நிறுவனத்திற்கு எதிராகவோ அல்லது ஆதரவாகவோ திமுக அரசினுடைய நிலைப்பாட்டை அவர் விளக்கி கூறக்கூடிய அந்த பதிவாக இருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.